அதே போல் நீங்கள் உங்களுடைய ஜாதகப்படி இந்த நிகழ்ச்சியில் வந்து உடனடியாக நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சூப்பர் சேட், சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் எஸ் அப்படின்னு டாலர் சிம்பிள் இருக்கும். அந்த டாலர் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிவிட்டு எவ்வளோ பணம் அப்படின்னு கேட்கும். நீங்கள் பணம் போட்டுட்டு கூட கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து உடனடியாக பதில் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நேரம் வந்து live ல காத்திருக்க வேண்டியது இருக்காது. கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த நேரம் இரவா பகலா, இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக வந்து பதிவிடணும். வெறும் பிறந்த தேதியை வச்சுட்டு மட்டும் நம்ம பதில் சொல்ல முடியாது. பிறந்த பிறந்த நேரம், நிமிஷம் முதல் கொண்டு கரெக்டாக வந்து வேணும். அதே போல் ராசியை வச்சு பலன் சொல்ல முடியாது. எனக்கு வந்து சிம்ம ராசியாக இருக்குது, இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கனாலும் அதுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து பதில் இல்லை. இது ராசி பலன் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இல்லை. பிறந்த நேரம் இதெல்லாம் வச்சு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. அதே போல் எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்காம ஏதாவது ஒரு சம்பந்தமான கேள்வி கேளுங்க. அதாவது உங்களுக்கு வேலை விஷயமா, தொழில் விஷயமா, அல்லது குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, இதை பற்றி வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஜாதகம் கணிச்சு நீங்கள் முழுவதும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எதிர்காலம் பற்றி முழுவதும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஜாதகத்தை முழுவதும் கணித்து சொன்னால்தான் சரியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிட்டு நீங்கள் தனியாக கட்டணம் செலுத்தி விட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தனியாக கட்டணம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் live முடிஞ்ச பிறகு என்கிட்ட வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். அதற்கு தனியாக கட்டணம் உள்ளது. சரி, இப்போ வந்து நம்ம சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில சாஸ்திர விதிகளை வந்து பார்ப்போம். அதாவது கமெண்ட் வாசி முன்னாடி ஒரு சில சாஸ்திர விதிகளை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது வந்து மிகவும் ஒரு நல்ல சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது ஒளி வடிவிலான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து பிரகாசம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.